வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
திரும்ப வந்துட்டேன்னு சொல்லுன்னு ஹெச் ராஜா அவர்கள் அந்த ஒருங்கிணைப்பு குழு அண்ணாமலைக்கு பதிலாக அண்ணாமலை ஒரு ஆள் செஞ்சதா 6 பேராக செய்யணும், அந்த அளவுக்கு ஒரு பெரிய வேலையில செஞ்சிருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்கிறதான்னு தெரியல. ஹெச் ராஜா திரும்ப வந்து ஒரு முகமலர்ச்சியோட ஒரு ப்ரெஸ் மீட்டு, எதா இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு தகவல் சொல்கிறோங்கிற மாதிரி வந்திருக்காப்புல. பலரையும் கைவிட்டுட்டாங்க, ஒரு பெண் கூட இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அந்த குழு ஹெச் ராஜாவுடைய 2.0 இன்னிங்ஸ் எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்தியன் 2 மாதிரி தான் அது, புரியுதா உங்களுக்கு? இந்தியன் 1 தாத்தா வராரு வராரு அப்படின்ற மாதிரி இதாக பார்க்கணும்.
தாத்தா வராரு, கதற விட போற
கடைசி அந்த கிளைமேக்ஸில் தாத்தாவை அடித்து துரத்துற மாதிரி எப்படி சங்கர் அந்த கதையை டிசைன் பண்ணார்ன்ற, இந்தியனை வச்சு தான் வந்து ஊழல்வாதிகளெல்லாம் விரட்டணும் அப்படின்னு தான் இந்தியன் கதையை. அது பார்த்தீங்கன்னா பார்ட் 2ல் தாத்தாவே அடித்து விரட்டுறேன், அவங்களே கூப்பிட்டு செருப்பால் அடித்து துரத்துற மாதிரி படத்தை முடிச்சு படம் அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு பாருங்கள். அந்த ரேஞ்சில் தான் இப்போ போயிட்டுருக்கு. தாத்தா வராருன்ற மாதிரி முதல் இன்னிங்ஸில் ராஜா வந்து ஒரு பெரிய டெரராக இருந்தாப்புல. 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல்வேறு, அதாவது மூத்த தலைவர்களில் ஒரு ஆளாக இருந்தார்.
அவரே சொல்றார், 1992ல இருந்து நான் நிர்வாகியா இருக்கேன், மாநில நிர்வாகியா இருந்து தேசிய நிர்வாகியா இருந்து
ஆமாம், எல்லா இதுலேயும் வந்து உலாட்டியிருக்காப்புல, உலாட்டி எல்லாம் பண்ணியிருக்காப்புல. இப்போ அதாவது கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸு வந்த காலத்துலேருந்தே நான் இருக்கேன்ற மாதிரி, இப்போ பஸ் ஸ்டாண்டை மாற்றிட்டாங்கன்னா கூட பிராட்வே பஸ் ஸ்டாண்டில் இருந்த காலத்துலேருந்து நான் இருக்கேன்ற மாதிரி இருக்காப்புல.
பிராட்வே செட் இருந்து
ஆனால் இப்போ பிராட்வே பஸ் ஸ்டாண்டே கிடையாது. திருப்பி பிராட்வேயில் 4 பஸ் வந்து நின்னா அப்படி இருக்கேன், அவனு குழம்பி போயிடும். அந்த மாதிரி தான் இப்போ எச் ராஜா இருக்காப்புல. இருந்தாலும் எங்கேயோ பேசி லாபி பண்ணி போய் சாவியை வாங்கிட்டு வந்துட்டாப்புல. வர்ற வரைக்கும் அந்த 3 மாதம் நாங்கள் குடியிருக்கோம் அப்படின்ற மாதிரி. அது Tamilisai கிடைக்கல பாருங்க, கிடைக்கல. எச் ராஜா கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஏர்போர்ட்டில் பேட்டி பார்த்தீங்களா, நீ மட்டும்தானடா என்னை, எனக்கு தெரியாததானடா என்னை எவ்வளோ நாள் ஏமாற்றிட்டு இருந்தீங்க, நான்லாம் எத்தனை தடவை ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கேன் வந்திருக்கேன், ஒருத்தன் மைக் போட்டிருக்கானா எனக்கு, இப்போ ஏர்போர்ட்டை வச்சு தான் நீ ஃபேமஸ் ஆகிட்ட, நானும் கொடுக்குறேன்டா பேட்டி ஏர்போர்ட்டில்னு சொல்லி நேற்று ஏர்போர்ட்டில் பேட்டி. சில பேர்லாம் வந்து பாத்திர கடை வச்சு அரசியலை விட்டு ஒதுங்கிட்டாங்க எச் ராஜாவோட ஆட்கள்லாம். அவங்களுக்கெல்லாம் ஃபோனை போட்டு வர சொல்லி நேற்று வந்தாங்க பார்த்தீங்களா. அவரெல்லாம் 20-15 வருஷத்துக்கு முன்னாடி கட்சியை விட்டு போனவங்க.
பின்னாடி ஒரு 5 பேர் அவங்கள யாரு
ஏன்னா யார் தலைவன்னே தெரியாமல் ராஜா எச் ராஜா பின்னாடி இப்போ மாபெரும் தலைவன் போய் ஆட்டம் மாறி கீறி Tamilisai வந்து அது வந்து குழம்பி குட்டிச்சவராகி கட்சியில் இருக்கதா வேணாமான்னு ஒரு நிலைமைக்கு போய் எச் ராஜா மேலே 3 கோடி குற்றச்சாட்டு வந்து அவங்க நம்மளையும் காட்டி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி பாத்திர கடை அந்த கடை இந்த கடைன்னு காரைக்குடியில் வச்சு பொழப்பு நடத்திட்டு இருந்தாங்க. சிவகங்கையில் காரைக்குடியில் பொழப்பு பார்த்து வேறு போயிட்டாங்க. வேஷ்டி சட்டை கூட அவங்ககிட்ட கிடையாது, புரியுது?
வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை
சட்டையை கூட அவங்க ஒய்ஃப் வந்து வடாங்காய போட்டிருப்பாங்க மொட்டை மாடியில். அதெல்லாம் எடுத்து துவைச்சி புது வேஷ்டியெல்லாம் வாங்கிட்டு ராஜா வராரு அப்படின்னோடனே வந்துட்டாங்க. கதற விட போகிறாருன்னு சொல்லி வந்திருக்காங்க. வந்து கூட நின்று அந்த பேட்டி முடிஞ்சிருச்சு.
இப்போ நீ ராஜா வந்து ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருப்பார். அவருக்கு என்னென்னா, நான் வந்து 92லேருந்து இருக்கேன், எல்லா விஷயத்தையும் நேற்று கோடிட்டு ஹிண்ட்டு மட்டும் கொடுத்துருவாப்புல. இனி அதை பற்றி எலாபரேட்டாக பேசுவார். 92லேருந்து கட்சியில் இருக்கேன் அப்படின்றது, நிர்வாகியார் கட்சியில் இருக்கார், 80லேருந்தே இருக்கார், 90 வந்து கட்சியில் பல்வேறு பொறுப்புகள் இருந்ததையும் சொல்கிறாரு.
92ல இருந்து நிர்வாகியா இருக்கேன், அதுக்கு முன்னாடியே அடிமட்ட தொண்டரா தொடங்கி பொறுப்புகள் இருந்திருக்காரு.
மாநில அளவு, மத்திய அளவு, மத்திய குழு, தேசிய அளவு தேசிய செயலாளர், பல இதில் இருந்தேன்றதை ரீகால் பண்ணி வந்து சொல்கிறாரு.
தேசிய செயற்குழு உறுப்பினர், தேசிய செயலாளர்.
ரெண்டாவது வந்து இப்படிலாம் இருந்த என்னைய வந்து தேர்தலில் எந்தெந்த தொகுதியில் போய் எவன் ஜெயிப்பான்னு கணக்கெடுக்க விட்டாங்க பார்த்தீங்களா, அதுதான் பெரிய கொடுமை. ஸோ அதெல்லாம் இப்போ பழி தீர்க்கிறதுக்கு தான் உள்ளே வந்திருக்காரு. பழி தீர்க்கிறதுக்குள்ளே வந்தால் அவருக்கு 3 விஷயம் இருக்குது. ஒன்று, அண்ணாமலையோட இதை பிடுங்கி நம்ம நிற்கணும், அண்ணாமலை ஆட்களை பூரா காலி பண்ணணுன்ற ஒரு பக்கம் இருந்தால் கூட, இந்த பக்கம் தமிழிசையும் உள்ளே வந்துடக்கூடாதுன்ற ஒரு இது. மூணாவது அஜெண்டா என்னன்னா, பிராமணர்களை தவிர யாரும் வந்துடக்கூடாதுன்னு ஒன்று. அப்படி பிராமணர்கள் வந்தால் கூட அந்த இவன் இருந்தா பாருங்க ஒரு வக்கீல்
கேட்டி ராகவன்.
ராகவனும் வந்துடக்கூடாது. அதாவது ராஜாவோட அஜெண்டா என்னன்னா, நான் இவருக்கு வந்து அண்ணாமலைக்கு உளவு சொல்கிற அவனு இருந்துடக்கூடாது, அண்ணாமலை இருக்கக்கூடாது. இதை நோக்கிய அந்த போராட்டத்தில் பிராமணன் நான் பிராமணன் வந்துடக்கூடாது. அதை நோக்கிய போராட்டத்தில் பிராமணனாக இருந்தாலும் கேட்டீராக வந்துடக்கூடாது.
இவருக்கு காம்படிட்டரா இவரை விட நல்லா ஸ்கோர் பண்ணக்கூடிய ஆட்கள்
இவரை விட மொக்கையாக ஒருத்தன் இருக்கணும். இந்தியன் பார்ட் 2வை விட ஒரு ஃபெயிலியர் படமாக இருக்கணும்.
அது இந்தியன் 3.
இந்தியன் 3யாக தான் இருக்கான், அது வந்தால் தான் தெரியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைமையில இப்போ ராஜா இருக்கார். பேட்டி கொடுத்தா நான் மட்டும்தான் கொடுக்கணும், ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்கணும். இது பல கத்திகளை போட்டு கொல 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 நாலு இதோ இது கிளுகிழுப்ப மாதிரி இருக்குது பாஜக, புரியுதா? ஒரு கத்தி போடுற உரைக்குள்ளே 10 சின்ன சின்ன கத்தியை போட்டுவிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு எல்லா கத்தியும் தூக்கி உள்ளே போட்டால் தேசிய தலைமை 6 கத்தியை தூக்கி உள்ளே போட்டுருச்சு. 60 கத்தியை எடுத்துகிட்டு 6 கத்தியாக போட்டிருக்கு. இப்போ அது யார் யாருன்னே அவங்களுக்கே தெரில, அவங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்கும். மாநிலத்தை பார்த்துக்கிறதுக்கு என்னைய போட்டு என் பேர் இருக்காதியான்னு இருக்காங்க. உங்கள் பேர் தான் இருக்குது, உங்கள் இன்சியலோட ஊரோட போட்டிருக்காங்க அப்படின்னா தான் அவங்களே வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க பூரா டம்மி பீஸுகள். இதில் Tamilisai வந்து நேற்று கண்ணீர் விட்டு கண்ணெலாம் வீங்கிருச்சு பார்த்தீங்களா? அந்த அம்மாவும் ஏர்போர்ட்டில் பேட்டி கொடுக்குது. ராஜா மட்டும்தான் கொடுப்பாரா, அண்ணாமலை மட்டும்தான் கொடுக்கணுமா, ஏன் நான் கொடுக்கக்கூடாதா?
இதுல அண்ணாமலை
இந்த பேட்டியை வந்து ஏர்போர்ட்டில் பேட்டி கொடுக்குற ஆரம்பித்து வச்சதே நான் தான்டா அப்படின்ட்டு, அதுவும் ஏர்போர்ட்டில் எங்கேயும் ஃப்ளைட்டில் போச்சா என்னன்னு தெரில, சும்மா காரில் வந்து ஏர்போர்ட்டில் இறங்கி பேட்டி கொடுத்து திருப்பி காரில் ஏறி கூட வீட்டுக்கு போயிருக்கும். ஏன்னா நான் நம்ம வீடுனா வரமாட்டாங்கன்னு சொல்லி ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கு. அது ஒரு பக்கத்தில் பேட்டியை கொடுத்துருக்கு. இப்படி கட்சிக்குள்ளே ஒரு சலசலப்பு கலகலப்பு இருக்குது. இனி போக போக திங்கக்கிழமை 2 நாள் ரெஸ்ட் எடுப்பாங்க, ஏதாவது எழுதுவாங்க. இனி அடுத்து எப்படி கொண்டு போகலாம், யார் பேட்டி கொடுக்கணும். இந்த 6 பேரில் எல்லாமே டம்மி பீஸ், 2 பேரை தவிர எஸ்ஆர் சேகரும் ஹெச் ராஜா. எஸ்ஆர் சேகரும் ஹெச் ராஜா கட்டுப்பட்டவர் தான். ஒரு காலத்தில் ஜி ஜின்னு சொல்லி அவர் பெருசாக நினச்சவர் தான். அதனால் அவரும் உடம்பு சரியில்லை, இப்போ போய் இனி பேட்டி கிட்டிலாம் கொடுக்க மாட்டாப்புல. மீதி 5 டம்மி பீஸை தாண்டி இருக்கிற ஒரே ஆள் ஹெச் ராஜா தான். இப்போ இந்த 6 பேர் குழுவை கேட்காம Tamilisai ஏதாவது தொடர்ந்து பேட்டி ஒரு நாள் விட்டுருவாங்க, 2 நாள் விட்டுருவாங்க, தொடர்ந்து பேட்டி கொடுத்தா
அந்த மாதிரி வியூஸ் ஒரு வேளை கூட போச்சுன்னா
போச்சுன்னா ஆப்படிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நட்டா வந்திருக்காரு. நட்டாவே தலைவர் கிடையாது, இவங்க நட்டா போய் பார்த்துருக்காங்க.
இதில் என்னன்னா, நட்டா பாலக்காடு போகிறதுக்கு கோயம்புத்தூர் வந்து இறங்கி அவர் போயிருக்காரு. இவங்களா போய் அவரை பார்க்குறேன்னு கிளம்பி இருக்காங்க. அவர் கூப்பிடல, அவரு அவரை பார்க்கறதுக்கு
அதான் போய் கோயம்புத்தூர் போயிருக்காங்க. நேற்று அந்த ரெண்டு பேருமே அந்த ஃப்ளைட்டில் போனது அதுக்கு தான், ஒரே ஃப்ளைட்டில் தான் போயிருக்காங்க. ஆனால் வேறு வேறு காரில் போய் நட்டாவை மீட் பண்ணி சொல்லிங்க, நட்டா பார்த்துருக்காரு, இப்படி பார்த்து இப்போ பழைய ஆள் மாதிரி இருக்கானே அப்படின்ட்டு பார்த்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கானே என்ன மூத்த ஆமாஜி நான் வந்து 90லேயே பதவியில் இருந்தியா?
நமக்கு மூத்தவர் போல கட்சியில்.
ஐயோ நான் 98ல் தான் ஏன் வந்தேன், 2000ல் தான் பிஜேபிக்கு வந்து தேசிய தலைவராகி மினிஸ்டர் ஆகிட்டேன். நீ 92 அப்போ இவனை வாழ விடக்கூடாதுன்னு நினச்சி பார்த்தேன்.
என்சிசி தேர்தலில் கூட இனி ஓட்டு வாங்க கூட பண்ணிட்டாங்க ஸ்கவுட்.
ஸ்கவுட்டு தேர்தல் நல்லா கூட இது இல்லை அப்படின்னப்ப இப்போ வந்து நட்டாவே பயந்துருப்பாப்புல, இவ்வளோ வயசான ஆளை வைக்கக்கூடாது அப்படின்னு நட்டா பார்த்துருப்பா. 75 ஆச்சுன்னா வெளியே துரத்திடலாம், அது ஒரு டெக்னிக் வச்சுருக்காங்க. சீனியராக இருந்தால் 75 ஆச்சுன்னு வெளியே துரத்திடுவாங்க, சீனியர் ஆகலைன்னா ஜூனியராக வச்சுருப்பாங்க.
அதுவும் இந்த எலெக்ஷனில் உங்களுக்கு சீட்டு கொடுக்காம ஆனால் அந்த உங்களை ஒருங்கிணைப்பாளர் ஆக்கியிருக்காங்களான்னு அவர் கொஞ்சம் சாக்கையா இருப்பார். சீட்டு
இல்லை ஆக இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒழிச்சுக்க, அவங்களோட டெக்னிக்கலே வேறு, அவங்க எப்படி வேணாலும் இது பண்ணாங்க. வயசு கூட ஆயிடுச்சுன்னா சீனியர்னு சொல்ல மாட்டாங்க, பதவி விட்டு காலி பண்ணி துரத்தி விட்ருவாங்க. ஜூனியராக இருந்தானா உனக்கு வயசு பத்தலைன்றுவாங்க. அவங்க மட்டும்தான் இருக்கணும். மோடி, நட்டா, அமித்ஷா, இந்த 5-6 பேர் தான் கும்பல் தான் இருக்கணும்.
அமித்ஷா
அதாவது குஜராத் கும்பல் தான் இருக்கணும். அதை தாண்டி எந்த கும்பல் வந்தாலும் சரி, ஒன்றும் வயசு கம்மி இந்த சின்ன பையன் துரத்தி விட்டுருவாங்க, இன்னொன்று வந்து வயசாகி போச்சுன்னு துரத்தி விட்டுருவாங்க, இல்லைன்னா லேடிஸுன்னு துரத்தி விட்டுருவாங்க. இப்போ லேடிஸுக்கும் கொடுக்க மாட்டாங்க. லேடிஸ் கொடுத்த இவங்களுக்கு கொடுத்து என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அவங்களுக்கு கொடுக்கல. இப்போ தமிழிசை தலையால் மண்ணிலலாம் புரண்டு புரண்டு அழுகுது.
என்னப்பா அந்த அம்மாவுக்கு பதவி கொடுக்கல, நீங்க எதுக்கு நட்டாவை பார்க்க போனாங்க கோயம்புத்தூருக்கு ஃப்ளைட்டை பிடிச்சி அப்படிங்கிறதான் தெரியல.
தமிழிசை கதை எப்படி ஆயிடுச்சுன்னா, வடிவேல் காமெடியில் என்ன பண்ணுறேன்னா, அந்த இவர் நாகடைக்காரன் மகன் வரான் போய் வண்டியில் விழுடான்னு தூரத்தில் விழுந்து புரண்டுட்டு இருப்பான் பாரு, மூதேவி எங்கே விழுக சொன்னால் எங்கே போய் விழுந்து கதறுது பாரு அப்படின்னு. அந்த மாதிரி தான் இப்போ தமிழிசை கதறல்.
நீ அடிச்ச அடியில்
நட்டா அங்கே இருக்கா, இங்கே விழுந்து கதறிக்கிட்டு இருக்கே, எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. போய் அவங்க போஸ்டிங்கே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இது விழுந்து பறந்தான்னா
இத்தனைக்கு கோயம்புத்தூர் எம்எல்ஏவான வானதி ஏர்போர்ட்டுக்கு வரல, நீங்க இங்க
வரல. இல்லை அது வெறுப்பில் இருக்கு. நீங்கள் வந்து தேசிய தலைவர்னு எனக்கு சொன்னீங்க, மகளிர் அணி எதுக்குமே கூப்பிட்றதில்ல, ஒரு நல்லது கெட்டது கூட கூப்பிட்றது இல்லை.
ஆனா கூட்டத்துக்கு கூட மாட்டீங்க.
அப்புறம் அந்த பதவி மைனாங்கட்டி இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, மாநில தலைவரை எனக்கு தரப்போகிறது இல்லை, அது நம்ம கட்டி இழுக்க முடியாது, செலவு பண்ண முடியாதுன்னா அது பாட்டு வீட்டில் இருந்துருக்கும். இந்த அம்மா தான் வண்டி அங்கே வரும்போது இங்கே போய் விழுந்திருக்கு நடுவில். யார்?
தமிழ்
Tamilisai. அவன் பார்த்துருப்பான், இப்போ நீ விழுந்தான்னா விழுகலைன்னா டயர் கடியில் விழுகிறப்ப விழுந்திருந்தேன்னா அவனை ஏதாவது காசு கீசு கொடுத்துருக்கலான்ற மாதிரி முதல்ல தெரிஞ்சால் போஸ்டிங் கொடுத்துருக்கலாம். இப்போ எல்லாம் முடிஞ்ச 6 பேர் குழு அறிவிச்சதுக்கப்புறம் போய் பிறந்தான்னா பிறண்டா என்ன பிரச்சனை?
இப்படிதான் போயிட்டுருக்கு. அதுக்கும் நம்ம ஆட்கள் போய் மைக்கை போட்டு கேட்டிருக்காங்க, நான் அவங்களுக்கு போட்டு எல்லா குழுவிலையுமே அதை கேட்பாங்க அப்படின்ட்டு முதல்ல போனோடனே அந்த குழுவை பற்றி தான் கேட்டிருக்கேன்.
கேட்டு வைக்கிட்டு
என்னைய கண்ணுக்கு தெரியலையாஜி உங்களுக்கு, நான் ஒரு ஆள் இருக்கேன், அந்த 6 பேரில் ஒரு ஆளாக போட்டிருந்தீங்கன்னா கூட நான் ஏதோ உருட்டி 3 மாதத்துக்கு நாள் ஓட்டுவேன் அன்று. ஆனால் இப்போ அதுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் அது முயற்சியை விடாது. இனி ஜென்மத்திலையும் பாஜகவில் முக்கிய பதவிக்கு யாரும் வர முடியாது, வரவே முடியாது.
Tamilisai
ஹெச் ராஜாவும் வர முடியாது. ஏன்னா ஹெச் ராஜா தானே விலகுறேன்னு ஏற்கனவே சொல்லிட்டாப்புல.
இது ஃபேர்வெலுக்காக அவருக்கு கொடுத்துருக்காங்களோ
சும்மா
பிரிவு உபச்சாரத்துக்கு.
இந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு நாள் கலெக்டர்னு கொடுப்பாங்க தெரியுமா? நல்லா படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு நாள் நீ கலெக்டராக இருந்துக்கப்பா அப்படின்னு சொல்லி சும்மா அந்த சீட்டில் உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்து பேப்பரில் ஃபோட்டோலாம் அனுப்பிட்டாங்க.
ஓகே, சீட்டில் உட்கார வச்சு லஞ்சு சாப்பிட்டுட்டா.
அந்த மாதிரி தான் இப்போ ஹெச் ராஜா கொடுத்துருக்காங்க. உட்காந்துக்க 3 மாதத்துக்கு, ஏன்னா இடம் காலியாக இருக்குது, இருந்துக்க அப்படின்ற மாதிரி சொல்லுங்க.
ம். கவர்னர்லாம் கிடையாது, இதுதான் கடைசிங்கிற மாதிரி ஏதோ
அவ்வளோதான். கவர்னர்லாம் தரமாட்டாங்க ஹெச் ராஜாக்கு. என்ன வேணா கவர்னர் என்னங்க, அவங்க தான் புள்ளங்கா ஆக்கி விட்டாங்க, புள்ளங்கா வியாபாரி மாதிரி ஆக்கி விட்டாங்கனாலும் ஆக போகிற வரவங்களுக்கெல்லாம் கவர்னர் கொடுப்பாங்க. இல்லை கணேசெல்லாம் நீண்ட காலம் இருந்தார், அமைதியாக பேசக்கூடிய ஆள். ராஜாக்கெல்லாம் எப்படி கவர்னர் கொடுப்பாங்க? விழுந்து பராண்டி விட்டுருவாப்புல சிஎம் எவனாக இருந்தாலும். அந்த மாதிரி கவர்னர்லாம் கொடுக்க மாட்டாங்க.
இல்லை போட்டு மம்தா ஸ்டேட்டை கூட அனுப்பி விடலாம்ல.
இல்லை அந்த அளவுக்கு இவர் இது பண்ண மாட்டார்.
அக்ரஸன்காக
அதுக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு நேஷ்னல் நாலேஜ், பொலிட்டிக்கல் நாலேஜ் வேணும். அப்படி கொடுத்தா கூட சிக்கிம், நாகாலாந்து எங்கேயாவது ஒரு 5000 பேர் இருப்பான் பாருங்க, அங்கே கொடுத்து ஒரு வீடு கொடுத்து தங்க வைப்பாங்க. இந்த வயசான காலத்தில் இவருக்கு அங்கே போய் குளிர் தாங்க முடியுமா அதுன்னு தெரியல. இப்போ தான் வீடு வேறு கட்டியிருக்காரு 3 கோடிக்கு. அதை விட்டுட்டு குடும்பம் பிள்ளை விட்டுட்டு அங்கே போய் அசாமில் போய்
3 மாதம் கமலாலயத்துக்காக இங்கே சென்னை வரணும் இல்லைங்க, சிவகங்கை இல்லை இல்லை இல்லை.
சென்னையில் வீடு இருக்குல்ல, சென்னையில் கட்டாயம் எவ்வளோ நாள் இருக்கும்போது ஏதாவது வீடு அப்பார்ட்மெண்ட்ஸில் வச்சுருப்பார், வீடு இருக்கும்.
ம். ஓ,
இல்லை கெஸ்ட் ஹவுஸ் போட்டு அது வாடகை போட்டுறாள். இப்போ அண்ணாமலை மாதத்துக்கு பல கோடி ரூபா அடிச்சுக்கிட்டு இருந்ததுக்கு ஒரு 1 லட்சம் கேட்டால் தர மாட்டாங்க. நான் தான் இதாக இருக்கேன், எனக்கு வீடு வாடகை கொடுங்கண்ணா, அதெல்லாம் கொடுத்துருவாங்க. வாடகை வீட்டில் இருந்து
அதெல்லாம் அவர் செக்கை போட்டு கிளைம் பண்ணிடுவார், கம்பெனியில் கிளைம் பண்ணுற மாதிரி.
கிளைம் பண்ணி வாங்கிடுவாங்க. கம்பெனியில் கொடுத்துருவாங்க, கிளைம் பண்ணல அவங்களே கொடுத்துருவாங்க.
ஹெச் ராஜா உள்ள நுழைஞ்சது அப்படி முதல்ல உடைக்கிறது, எங்களுக்கு தேசிய தலைமை டார்கெட் வச்சிருக்கு, பூத்துக்கு 200 பேரையாச்சும் சேர்க்கணும், செப்டம்பர் 2ல இருந்து 1 கோடி பேரை நாங்கள் தமிழ்நாட்டில் சேர்க்க போகிறோம்னு ஒரு இது. அவர் இத்தனை வருஷமா இருந்து 1 கோடி பேரை எப்படி சேர்த்துருந்தாருன்னா சரி செஞ்சிருக்காருன்னு சொல்லலாம்.
இல்லை அதான் இவ்வளோ 90லேருந்து பதவியில் இருந்தப்ப 1 கோடி பேர் வேணாம், ஒரு 1000 பேர் சேர்த்துருந்தா கூட இன்றைக்கி 10 கோடி ஆயிருக்கும். அது புரியுதா உங்களுக்கு? ஒரு நாளைக்கு ஒரு 1000 பேர் சேர்த்துருந்தாங்கன்னா இத்தனை வருஷத்தில், இல்லை மாதத்துக்கு ஒரு 10,000 பேர் சேர்த்துருந்தாங்க, லட்சக்கணக்கில் தொண்டர்கள் வந்திருப்பாங்க. கையாளாதனத்தில் இந்த காலகட்டத்தில் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்றக்காக தான் தூக்குனாங்க. கடைசியாக ஒன்றும் பணம் சம்பாதிக்க முடியலன்னு தான் அந்த எலெக்ஷன் காசில் வீடு கட்டினது. இனி என்னத்தை போய் ஒரு கலட்டை போட்டான்னு தெரியல. நீ வேலைக்கு ஆகாது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. Tamilisai முடிஞ்சா அவர் முடிஞ்சு.
இல்லை, இப்போ கேசவ விநாயகன் தலைமையில் அந்த இதை ஆரம்பிச்சிட்டாங்களே மகளிர் அணி வந்து கூட்டமெல்லாம்,
கேசவ விநாயகர் பாருங்க, மொதல் கூட்டமே மகளிர் அணி கூட்டம் பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு கில்லியான ஆள்.
அதில் யாருமே தலைவர்களாக இல்லை தெரிஞ்ச முகமாக இல்லை.
தொண்டர்களை வச்சு ஆரம்பிக்கிறோம். ஏன்னா மகளிர் அணி தலைவி ஒரு அம்மா இருக்காங்க.
ஆமாம், இவரை பற்றி தெரிஞ்சவங்க பயப்படுவாங்க இல்லை வர்றதுக்கு. பயப்படுவாங்க, நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. பெரிய தலைவர் அவர் கூப்பிட்றாரு, நம்ம எப்படி போகிறோன்னு ஒரு பயம் இருக்கும். புதுசாக இருக்கவங்களுக்கு தெரியாது, சரி வயசான தாத்தா கூப்பிட்றாரு அப்படின்ட்டு
இல்லை, ஒரு மாநில மகளிர் அணி ஒரு கூட்டம் நடத்துது, தேசிய மகளிர் அணி தலைவி இங்கே தானே இருக்காங்க. ஒரு மரியாதைக்காச்சும் வானதியை கூப்பிட்டுருக்கலாம்.
கூப்பிட்டுருப்பாங்களா கூப்பிடலையான்னு தெரில. இல்லை அந்த போஸ்டிங்கில் அவங்க வானதி இருக்கிறது இவங்களுக்கு தெரியுமா மறந்துட்டாங்களான்னு தெரில. தேசிய தலைவின்னு சொல்லி தேசியத்துலேயும் கூப்பிட மாட்றாங்க, தெய்வீகத்துலேயும் கூப்பிட மாட்றாங்க. கோயில் குத்து விளக்கு ஏற்றுற பூஜை கூட கூப்பிட மாட்றாங்க. அப்புறம் என்னத்துக்கு இப்போ தேசிய தலைவின்னு ஒரு போஸ்டிங்? அதனால தான் அந்த அம்மா பேசாமல் நட்டா வந்தான்னா போல்ட்டு வந்தான்னா நம்ம பாட்டுக்கு இப்போ வரலைன்னா என்ன பண்ணிடுவாங்க, இந்த பதவியை பிடுங்கிடுவாங்க.
கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டு.
இதை வச்சு நம்ம என்னத்தை பிடுங்கணும்? இவ்வளோ நாள் என்ன பண்ணோம்? ஒன்றும் பண்ணல. இனிமேல் அந்த பதவி இருந்தான்னா இல்லைன்னா என்னன்னா அந்த அம்மா
இப்போ 4 எம்எல்ஏக்கள் இங்கே ஜெயிச்சிருக்கிறாங்க. அவங்க 4 பேரையே கூட கன்சிடர் பண்ணல. நயினார் நாகேந்திரனோ இல்லை காந்தியோ இல்லை சரஸ்வதியோ அவங்கெல்லாம் கூட யாராவது ஒரு எம்எல்ஏ வச்சு உள்ள சேர்த்துருந்துருக்கலாம்.
கட்சியில் என்ன ஆகும்னா, ஒரு எம்எல்ஏ போட்டான்னு மீதி 3 பேரை விட்டாங்கன்னு வரும். காந்தி சீனியர்னு காந்தியை போட்டிங்கன்னா நயினார் வந்து கட்சியில் பரபரப்பாக இயங்கினவர் இருந்தவர், அவருக்கு ஏன் கொடுக்கலன்னுவாங்க.
அமைச்சராலாம் இருந்திருக்கேன் 4 கோடி.
அதை விட்டிங்கன்னா மகளிர் ஒருத்தர் அந்த அம்மா லேடிஸ் கொண்டு கொடுக்குறாங்க, அப்போ அவங்களுக்கு கொடுத்தா கோயம்புத்தூர் எம்எல்ஏக்கு ஏன் கொடுக்கலன்னுவாங்க.
சரஸ்வதினு ஒரு அம்மா இருக்காங்க.
ஆனால் 4 பேரும் நாசமாக போங்கன்னு தள்ளி விட்டு சரி எச் ராஜாக்கே கொடுத்துட்டோம்னா சமாளிச்சிருவாப்புல.
நான் வந்து 6 மாசம் ஆகுது ஒண்ணுமே கொடுக்கலன்னு ஒரு அம்மா பொதுக்கூட்ட மேடையிலே கேட்டாங்களே, அவங்களுக்காச்சும் ஏதாச்சும் ஒரு கன்சர்ன் பார்த்து ஒரு இடத்த கொடுத்து.
அந்த அம்மாவுக்கு எப்படிங்க மாநில பொறுப்பெல்லாம் கொடுப்பாங்க? மாவட்டத்திலே ஒன்றும் கொடுக்கலையாம்மா. ரிசைன் பண்ண சீட்டை திருப்பி கொடுத்துருந்தா கூட கௌரவமாக ஒரு எம்எல்ஏவாக இருந்திருக்கலாம். அதையும் கொடுக்கல. அது என்ன தோற்றுருக்கு அது வேறு விஷயம். அதனால தான் கொடுக்கல. அதே கொடுக்கல. லோக்கல்லே இப்போ அங்கே நாகர்கோயிலே இப்போ விட்டாங்களாம், இங்கே வந்து எப்படி தருவாங்க? ஸோ அதுக்கெல்லாம் வந்து அது ஜென்மத்தில் அவ்வளோதான். அதோட அரசியல் அனாதை தான், அது முடிஞ்சு போச்சு.
அது ஹெச் ராஜா அவர்கள் பேசியது அது அண்ணாமலைக்கு முன்பு பின்புன்னு ரிப்போர்ட்டர் கொஸ்டின் கேட்டதான் அவர் டென்ஷன் ஆயிட்டாப்புல. அது என்ன அண்ணாமலைக்கு முன்பு பின்புன்னு கேட்குறீங்க? எந்த தனிநபர் எடுக்கிற முடிவுக்கும் கட்சி கட்டுப்படாது, அது எப்பயுமே அப்படிதான் அப்படின்னு அதை கேட்டுதான் இங்கே நாங்கள் கோர் கமிட்டி தான் முடிவு பண்ணோம், தனிநபரை சார்ந்து இல்லைங்கிறது.
தேசிய தலைமை என்ன சொல்லுதோ அதை தான் நாங்கள் கேட்கணும். இப்போ தனிப்பட்ட அண்ணாமலை
இப்போ இவ்வளோ நாள் அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருந்த அத்தனைக்கு இது மாற்றா முரணா இருக்கே.
இல்லை, அண்ணாமலை வர்ற வரைக்கும் எல்லாம் அப்படி தான் பேசுவாங்க. திருப்பி 3 மாதத்தில் அண்ணாமலை வந்தால் திருச்சி ஓடி காணாமல் போயிடுவாங்க. என்ன சொன்னேன் அப்படின்னா, இல்லைப்பா நான் கட்சியோட கட்டுப்பாட்டையும் திட்டங்களையும் சொன்னேன். மீண்டும் வந்து அண்ணாமலை தான் தலைவர், அண்ணாமலையை அசைக்கவே முடியாது. அடுத்து 2026 வரைக்கும் அண்ணாமலை தான். அதில் என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்த்துட்டு தான் அண்ணாமலையோட பிற்கால வாழ்க்கையே இருக்குது. அதனால் 2026 தமிழ்நாடு தேர்தல் களம் எப்படி இருக்குது, அது எப்படி போக போகுது அப்படின்றத வச்சு தான் அண்ணாமலையோட எதிர்காலமும் இருக்குது, தமிழ்நாடு பாஜகவோட இதுவும் இருக்குது. ஏதோ கூட்டணி கீட்டணி உருட்டி ஈட்டி ஒரு 10 சீட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னா அண்ணாமலை இருக்குது. அதுக்கப்புறமும் ஏதாவது ஒரு போஸ்ட் ஈட்டி கொடுத்து வைப்பாங்க. அப்படி இல்லை நக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் இனி இதுக்கு மேலே நம்ம எந்த முயற்சி எடுக்க முடியாதுன்ட்டு சைலண்ட் ஆயிடுவாங்க. ஆனால் உயிரை கொடுத்து போராடுவாங்க, பணம் எல்லாத்தையும் செலவு பண்ணுவாங்க, அதிகாரத்தை பயன்படுத்தி எவனை உள்ளே வைக்கணும், எந்தெந்த பிரச்சனை பண்ணணும் எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அதோட டார்கெட் இப்போதைக்கு என்னென்னா அதிமுக அழிச்சிட்டு ரெண்டாவது இடத்துக்கு வரணும், அவ்வளோதான். திமுகவாக நம்மளா இடத்துக்கு வரணுன்றது தான் அவர்களோட இது. திமுக பார்த்து நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி எக்கேடு கெட்டு போன நரி இடம் போனான்னா வளம் போனான்னா மேலே விழுந்து புழுகாமல் இருந்தால் சரின்னு சொல்லி நீ அவனை அழி. அதனால தான் அண்ணாமலை போகிறப்ப எடப்பாடி பழனிசாமியை கேவலமாக பேசிட்டு வண்டி ஏறி போயிட்டான். திருப்பி வரும்போது ஏன்னா எப்படி இவங்க எப்படி செட் பண்ணுறாங்கன்னு தெரில. பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ளே வந்தால் அந்த ட்ராக்கில் அண்ணாமலை போகணும், இல்லை அவங்கள துரத்தி விடணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த ட்ராக்கில் ஏறி போய் வண்டி அந்த பக்கம் போயிட்டுருக்கும்.
அந்த ட்ராக்கை செட் பண்ணுற வரைக்கும் அண்ணாமலை இருக்க வேண்டாம்
இதுதான் அவன் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அங்கே இது பண்ணுறாங்க. இப்போ தண்டவாளத்தை தோண்டிகிட்டு இருக்காங்க. இந்த பறக்கிற எல்லாம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நிறுத்திடுவாங்க. ஏன்னா ட்ராக் மெயின்டெனன்ஸ்னு சொல்லி அந்த மாதிரி ட்ராக் மெயின்டெனன்ஸுக்கு இப்போ அண்ணாமலை அங்கே அனுப்பியிருக்காங்க. ட்ராக் ரெடி ஆனதுக்கப்புறம் திருப்பி வந்து அது என்ன போக்கில் போகுது.
அப்படின்னு சார். ஒரு விரிவான உரையாடல், உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.